Thaiveedu, ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
இஸ்ரேலின் அறிக்கைகள் இனப்படுகொலைக்கான உள்நோக்கத்தை காட்டுகின்றன.
இஸ்ரேலிய வரலாற்றாசிரியர் ஒமர் பார்டோவ், தமிழில் துஷி ஞானப்பிரகாசம்.
வாசிப்பவர்கள் ஆனந்தராணி பாலேந்திரா.
துஷி ஞானப்பிரகாசம். பேராசிரியர் ஒமர் பார்டோவ் இஸ்ரேலிய அமெரிக்க வரலாற்றாசிரியரும் அறிவுய்தியும் ஆவார். இஸ்ரேலில் பிறந்து இஸ்ரேலின் டெல் அவிவ் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்ற அவர் தற்பொழுது அமெரிக்காவின் புராதன பெருமை வாய்ந்ததும் உலகளவில் மிக முக்கியமானதொரு கல்வி நிறுவனமாக கருதப்படுவதுமான பிரவுன்ஸ் பல்கலைக்கழகத்திலே வரலாற்று பேராசிரியராக கடமையாற்றி வருகின்றார். இனவழிப்பு தொடர்பான மிக முக்கியமான நிபுணராக கருதப்படும் பேராசிரியர் பார்டோவ் இனவழிப்பு குறித்தும் குறிப்பாக யூத இனவழிப்பான ஹோலோகாஸ்ட் குறித்தும் பல்வேறு ஆய்வுகளையும் ஆய்வு நூல்களையும் வெளியிட்டுள்ளதோடு வண்ணத்து பூச்சியும் கோடரியும், அதாவது the butterfly and the axe என்ற நாவலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிட்டுள்ளார். அதேவேளை இஸ்ரேலிய யூதர்களிடையே இருந்து பலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக துணிவுடன் ஒலிக்கும் ஒரு முக்கிய குரலாகவும் பார்டோவின் குரல் கவனம் பெறுகிறது. அந்த வகையில் அவருடைய மிக அண்மிய வெளியீடான இனவழிப்பும் யூத இனவழிப்பும் இஸ்ரேல் பலஸ்தீனமும் இடர்பாட்டு காலத்தில் தன்மை நிலை வரலாறு, Genocide, the Holocaust and Israel Palestine, First Person History in Times of Crisis என்ற நூல் இரண்டாம் உலகப் போரின் போது யூதர்கள் முகம் கொடுத்திருந்த பேரிடருக்கும் இஸ்ரேல் என்ற நாடு உருவாக்கப்பட்ட பின் பலஸ்தீன மக்கள் முகம் கொடுத்துள்ள பேரிடருக்கும் இடையில் ஒப்புமைகளை மேற்கொள்கிறது. நான் இருபதாம் நூற்றாண்டின் வரலாற்றாசிரியன், நான் ஒப்புமைகளை மலினமாக செய்வதில்லை என கூறும் அவர், பலஸ்தீனத்தின் மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேல் முன்னெடுத்து வரும் ஆட்சி தென்னாப்பிரிக்காவின் நிற ஒடுக்குமுறை அப்பாத்தாயிர் ஆட்சியை ஒத்தது என வெளிப்படையாக குற்றம் சாட்டி வருகிறார். இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் ஐரோப்பாவில் விளிம்பு நிலையிலிருந்த அரசியல் கோட்பாடுகள் அரசியலின் மையத்துள் நுழைந்த போது பாசிசம் தோன்றியது போன்றதொரு நிலையே தற்பொழுது இஸ்ரேலில் நிலவுவதாக எச்சரிக்கும் பேராசிரியர் பார்டோவ் அந்த நிலை மிகவும் அச்சமூட்டுவதாக கூறுகிறார். பலஸ்தீனத்தின் காசா பகுதி மீதான இஸ்ரேலின் தற்போதைய முற்றுகை ஆரம்பித்த பின் அது தொடர்பாக பேராசிரியர் பார்டோவ் அவர்களுடன் அமெரிக்காவின் முற்போக்கு ஊடகவியலாளர்களும் குடியுரிமை செயற்பாட்டாளர்களுமான ஏமி குட்மன் மற்றும் வான் கொன்சாலஸ் ஆகியோர் டெமோக்ரஸி now தொலைக்காட்சிக்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் நாள் நேர்காணல் ஒன்றை மேற்கொண்டனர். அந்த ஆங்கில நேர்காணலின் சில பகுதிகளின் தமிழாக்கம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே வட சீனாயில் ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினராக நீங்கள் பெற்ற பட்டறிவு பற்றியும் அது எவ்வகையில் இன்றைய நிலவரம் பற்றிய உங்கள் பார்வையின் மீது பாதிப்பு செலுத்துகிறது என்பது பற்றியும் கூற முடியுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் நான் இஸ்ரேலிய தற்காப்பு படையில், இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ், ஒரு சிப்பாயாக இருந்தேன். அதனால் ஒரு இளம் சிப்பாயாக நான் முதன் முதலில் அனுபவித்த உள அதிர்ச்சி எகிப்தும் சிரியாவும் அக்டோபர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று அன்று இஸ்ரேல் மீது நடத்திய எதிர்பாராத தாக்குதலாகும். அந்த வகையில் அந்த தாக்குதல் நிகழ்ந்து ஐம்பது ஆண்டுகளும் ஒரு நாளும் கடந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்திய போது அது எனக்கும் எனது தலைமுறையைச் சேர்ந்த பலருக்கும் மிகவும் உள அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிகழ்வாக இருந்தது. எனது சேவை காலத்தில் நான் வடக்கு சீனாயிலும் பணியாற்றினேன். நான் சார்ந்திருந்த கட்டளை மையம் காசாவில் இருந்தது. அதனால் நான் அடிக்கடி காசாவுக்கு செல்வேன். அது அப்போது ஏறக்குறைய முன்னூற்றி ஐம்பதினாயிரம் மக்களை கொண்டிருந்தது. ஏழ்மையிலும் நம்பிக்கையற்ற நிலையிலும் நெரிசலுக்கிடையிலும் வாழ்ந்த மக்கள். இப்போது காசாவில் இரண்டு முதல் இரண்டரை மில்லியன் மக்கள் வாழ்கின்றனர். அப்போது இருந்ததை விட இப்போது ஏழ்மையும் நெரிசலும் நம்பிக்கையினமும் மிக மிக அதிகரித்துள்ளது. பதினாறு ஆண்டுகளாக அப்பகுதி இஸ்ரேலிய முற்றுகையின் கீழ் இருப்பதை கருத்தில் எடுக்கும் போது அந்த நம்பிக்கையினம் நீண்ட காலமாக தொடர்வதை உணர்ந்து கொள்ளலாம். எனவே இந்த மோசமான மனிதாபிமான பிரச்சினையை தீர்த்து வைப்பதில் இத்தனை ஆண்டுகளாக முன்னேற்றம் எதுவும் காணப்படாதிருப்பதென்பது என்னை பொறுத்தவரையில் என்னை தனிப்பட்ட முறையில் பாதிப்பது. நான் மேலும் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். நான் வழக்கமாக ஆக்கிரமிப்பு தொடர்பான கடமைகளில் சிப்பாயாக பணியாற்றவில்லை. ஆனால் அப்படி பணியாற்றிய ஒரு காலமும் இருந்தது. அந்த நேரத்தில் எனது படைப்பிரிவு ஒரு எகிப்திய நகரத்தின் வழியாக சென்றது எனக்கு தெளிவாக நினைவில் உள்ளது. மக்கள் ஜன்னல்களுக்கு பின்னால் இருந்து எங்களை பார்க்கிறார்கள். நாங்கள் அங்கு இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை என்பதும் எங்களை பார்த்து பயப்படுகிறார்கள் என்பதும் வெளிப்படையாக தெரிகிறது. நாங்கள் தெருவில் நடந்து செல்கிறோம். நாங்கள் அந்த இடத்தில் இருப்பது எமக்கும் அச்சமூட்டுவதாயும் நாங்கள் அணிவகுத்துச் செல்லும் போது எங்களுக்கு என்ன நடக்குமோ என்ற பயமூட்டுவதாயும் இருக்கிறது. ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டுள்ள சிப்பாய் என்றால் என்ன என்ற உணர்வு அந்த காலங்களில் என்னுடன் கூடவிருந்தது. அது எப்போதும் என் சிந்தனையை வடிவமைத்தது. அரசியல் பகுப்பாய்வு சார்ந்த காரணங்களுக்கு அப்பாற்பட்டு தனிப்பட்ட முறையில் இந்த ஆக்கிரமிப்பு முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என நான் கருதியதற்கான காரணம் இது.
இஸ்ரேல் மீதான ஹமாஸின் தாக்குதலுக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னரே ஆகஸ்ட் மாதம் நான்காம் நாள் இந்த ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என ஒரு பகிரங்க கோரிக்கையை நான் உள்ளிட்ட பலர் விடுத்திருந்தோம்.
இப்போது குறிப்பாக இதுபோன்ற சர்ச்சைகள் தொடர்பாக மானிடத்திற்கு எதிரான குற்றம், போர்க்குற்றம், இனப்படுகொலை என்ற பதங்களை நாங்கள் கேட்கிறோம். பெரும்பாலான மக்கள் இவற்றிற்கு இடையிலான வேறுபாட்டை புரிந்து கொள்ளவில்லை. நம்ம சிலருக்கு போர் என்பதே ஒரு குற்றம். ஆகவே போர்க்குற்றம் என்று சொல்வது கிட்டத்தட்ட தேவையற்றது. இந்த பதங்களுக்கிடையேயான வேறுபாடுகளை பற்றிய வழிகாட்டுதலையோ அல்லது உணர்வையோ நீங்கள் எங்களுக்கு வழங்க முடியுமா?
ஆம், இது மிகவும் முக்கியமான கேள்வி என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் மக்கள் நீங்கள் சொல்வது போல் இந்த பதங்களை உண்மையில் அவற்றின் அர்த்தம் பற்றி சிந்திக்காமல் பயன்படுத்துகிறார்கள். மேலும் இனப்படுகொலை மிக மோசமான குற்றமாக கருதப்படுவதால் நடக்கும் எந்த ஒரு கொடூரத்தையும் ஒருவித தீவிர தலைப்புக்கு தகுதியானது என்று மக்கள் நினைக்கும் எதையும் அவர்கள் இனப்படுகொலை என்று அழைக்கிறார்கள். உண்மையில் போர்க்குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை பற்றிய ஐக்கிய நாடுகள் தீர்மானங்கள் உள்ளன. அவை அவற்றை தெளிவாக வரையறுக்கின்றன. அந்த வரையறைகளை ஒருவர் ஏற்காது விடலாம். ஆனால் அவையே அனைத்துலக சட்டத்தின் கீழ் உள்ள வரையறைகள். இனப்படுகொலைக்கான ஐக்கிய நாடுகள் தீர்மானம் இனப்படுகொலையை ஒரு தேசிய, இன அல்லது மதக்குழுவை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ அழிக்கும் நோக்கத்துடனான செயற்பாடுகளாக வரையறுக்கிறது. இது ஒரு மிக முக்கியமான வரைவிலக்கணம். ஏனெனில் இது இரண்டு விடயங்களை கூறுகிறது. முதலில் நோக்கம். கொலைகள் போரின் வன்முறையின் ஒரு பகுதியாக நிகழவில்லை, வேண்டுமென்றே நிகழ்த்தப்படுகிறது என காட்ட வேண்டும். இரண்டாவதாக, அந்த குறிப்பிட்ட குழுவை அழிப்பதே நோக்கம் என்று வரையறுக்கப்படுகிறது. அதாவது தனிநபர்களை கொல்வதல்ல, ஒரு குறிப்பிட்ட குழுவைச் சேர்ந்தவர்களை கொல்வது. இது போர்க்குற்றங்களிலிருந்து மிகவும் வேறுபட்டது. ஏனென்றால் போர்க்குற்றங்கள் என்பது போராளிகள், பொதுமக்கள் ஆகிய இரு தரப்பினருக்கும் எதிராக போர் சட்டங்களையும் நடைமுறைகளையும் மீறுவதாகும். மானிடத்துக்கு எதிரான குற்றங்கள் எந்த ஒரு மக்கட்கூட்டத்திற்கும் எதிரான அழித்தலுடனோ அல்லது பிற பாரிய குற்றங்களுடனோ தொடர்புடையது. இவற்றுக்கு நீங்கள் உள்நோக்கத்தை காட்ட வேண்டியதில்லை. அவை போரின் போதே நடக்க வேண்டியதுமில்லை. எனவே இந்த மூன்று வகைகளையும் வேறுபடுத்தி பார்ப்பது அவசியம். இதில் நான் மேலும் ஒரு வகைப்பாட்டை சேர்ப்பேன்.
அது பற்றி எந்த தீர்மானமும் இல்லாத போதும் அதற்கும் ஒரு வரைவிலக்கணம் உள்ளது. அதுவே இனச் சுத்திகரிப்பு. இனச் சுத்திகரிப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்திலிருந்து மக்களை அகற்றுவதற்கான முயற்சியாகும். பொதுவாக நீங்கள் அந்த பிரதேசத்தை அடைய விரும்புகிறீர்கள். மேலும் அதில் வாழும் மக்கள் அதில் தங்குவதை நீங்கள் விரும்பவில்லை. இனப்படுகொலை என்பது ஒரு குறிப்பிட்ட குழுவை அக்குழுவினர் எங்கிருந்தாலும் கொல்லும் முயற்சியாகும். ஆனால் இவை இரண்டுக்கும் இடையே ஒரு தொடர்பு உள்ளது. ஏனென்றால் பெரும்பாலும் இனச் சுத்திகரிப்பு இனப்படுகொலையாக மாறும். உண்மையில் முதலாம் உலகப் போரில் ஆர்மீனிய இனப்படுகொலையில் அது நடந்தது. மேலும் யூதர்களை குறிப்பிட்ட பிரதேசங்களிலிருந்து அகற்றும் முயற்சியாக தொடங்கிய யூத இனப்படுகொலையிலும் அது நடந்தது. பின்னர் ஜெர்மனியர்கள் யூதர்களை நகர்த்த இடம் இல்லை என்று உணர்ந்த போது அவர்களை மொத்தமாக கொலை செய்ய முடிவு செய்தனர். எனவே இந்த வெவ்வேறு வகைப்பாடுகளை பற்றி நாம் சிந்தித்து பார்த்தால் நாம் களநிலையில் பார்ப்பதையும் அதை பற்றி நாம் எவ்வாறு உணர்கிறோம் என்பதையும் வேறுபடுத்தி அறியலாம்.
காசாவில் தற்போது என்ன நடக்கிறது என்பது பற்றி உங்கள் கருத்து என்ன?
எனது கருத்து பின்வருமாறு உள்ளது. இஸ்ரேலிய அரசியல் தலைவர்களும் இராணுவ தலைவர்களும் காசாவை பற்றி மிகவும் திடுக்கிடத்தக்கதும் அச்சமூட்டுவதுமான அறிக்கைகளை வெளியிட்டுள்ளனர். காசாவை தரைமட்டமாக்குவது பற்றி அவர்கள் பேசுகிறார்கள், ஹமாஸை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் அதை நீட்டிப்பதன் மூலம் காசாவில் வாழும் மக்களை மனித விலங்குகள் என்று குறிப்பிடுகிறார்கள். காசாவின் மொத்த மக்கள் தொகையையும் காசாவுக்கு வெளியே நகர்த்துவது பற்றி பேசுகிறார்கள். இது இன சுத்திகரிப்புக்கான தெளிவான நோக்கமாகும். எனவே அந்த அறிக்கைகள் உள்நோக்கத்தை காட்டுகின்றன. அவை இனப்படுகொலைக்கான நோக்கமாகும். இது நிரூபிப்பதற்கு பொதுவாக கடினமானது. இனப்படுகொலையை மேற்கொள்பவர்கள் அதைத்தான் தாம் செய்கிறார்கள் என்று எப்போதும் கூற விரும்புவதில்லை. இரண்டாவது, அவர்கள் உண்மையில் அங்கு என்னதான் செய்கிறார்கள்? களத்தில் இருக்கும் இராணுவ தலைவர்கள் ஹமாஸ் இலக்குகளை தாக்குவதற்குத்தான் முயற்சி செய்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஹமாஸ் அடிக்கடி அதன் தலைமையகத்தையும் ஏவுகணை தளங்கள் போன்றவற்றையும் மருத்துவமனைகளுக்குள்ளும் மசூதிகளுக்குள்ளும் விளையாட்டு மைதானங்களுக்குள்ளும் பாடசாலைகளுக்குள்ளும் அமைக்கிறது என்று கூறுகிறார்கள்.
அதில் பெரும்பாலும் உண்மை இருப்பதாகவே நான் கருதுகிறேன். எனவே தாம் ஹமாஸை தாக்கவே முயற்சிக்கிறார்கள், மக்களை தாக்க முயற்சிக்கவில்லை என்று இராணுவம் கூறுகிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக மக்களும் கொல்லப்படுகிறார்கள். அந்த வகையில் விகிதாசார அடிப்படையில் மிக அதிகமான பொதுமக்கள் கொல்லப்படுகிறார்கள் என்பது தெளிவு. ஹமாஸ் வழங்கிய எண்களை நாங்கள் நம்பாது விட்டாலும் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை பல ஆயிரங்களில் உள்ளதென்பதே உண்மை. அவை இன்னும் அதிகமாக இருக்கலாம். ஏனென்றால் பல உடல்கள் இடிபாடுகளுக்கடியில் புதைக்கப்பட்டிருக்கலாம். அவர்களில் பெருமளவானோர் குழந்தைகள். காசாவின் மக்கள் தொகையில் பாதி பேர் பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எனவே என்னை பொறுத்தவரை காசாவில் போர்க்குற்றங்கள் நடக்கின்றன என்பதற்கான தெளிவான அறிகுறிகள் தெரிகின்றன. மானுடத்துக்கு எதிரான குற்றங்களும் நிகழ்கின்றன.
அக்டோபர் ஏழாம் தேதியிலான ஹமாஸ் தாக்குதலுக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பே இஸ்ரேலின் பலஸ்தீனம் மீதான ஆக்கிரமிப்பை தென் ஆப்பிரிக்காவின் அபார்த்தாய் நிறவெறி ஒடுக்குதலுக்கு ஒப்பிட்டு அந்த ஆக்கிரமிப்பை நிறுத்த கோரிய திறந்த மடலை நீங்களும் இன்னும் பல யூத வரலாற்றாசிரியர்களும் கல்விமான்களும் வரைந்திருந்தீர்கள். இந்த நாட்களில் பெரும்பாலும் இஸ்ரேலில் ஆயிரத்தி முன்னூறு பேர் கொல்லப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு அது பற்றி எந்த வகையிலான சூழமைவு சார்ந்த கருத்துக்களை முன்னெடுத்தாலும் நடந்ததை நியாயப்படுத்துகிறீர்கள் என்று குற்றம் சாட்டப்படுகிறீர்கள். ஒரு வரலாற்று ஆசிரியராக நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தியது பற்றி பேச முடியுமா? பல ஆண்டுகளுக்கு முன்பு தென்னாப்பிரிக்காவின் நோபல் பரிசு பெற்ற பேராயர் டெஸ்மண்ட் டோட்டு பலஸ்தீனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு சென்றபோது தனது சொந்த நாடான தென்னாப்பிரிக்காவின் நிறவெறியை விட மோசமான நிலைமை இருப்பதை கண்டதாக கூறினார். எனவே அந்த சொல்லை நீங்கள் தெளிவாக சிந்தித்து பயன்படுத்துகிறீர்கள். அத்தோடு ஆக்கிரமிப்பு என்ற சொல்லை பயன்படுத்துவது பற்றியும் விவாதம் உள்ளது.
அந்த அறிக்கையை நாங்கள் ஜூலையில் உருவாக்கி இறுதியாக ஆகஸ்டில் வெளியிட்டோம். அறையில் உள்ள யானை என்று கூறுகிறோம். நாங்கள் பேசிக் கொண்டிருந்த அறையில் இருந்த யானை ஆக்கிரமிப்பு. அதை நாங்கள் மேற்கு கரையில் அப்பார்டைட் ஆட்சி நடைபெறுவதாக வரையறுத்தோம். நாங்கள் அதை செய்ததற்கு காரணம் உண்டு. நெத்தன்யாகு அரசாங்கத்துக்கு எதிராக இஸ்ரேலில் பரந்த போராட்டங்கள் நடைபெற்றன. நெத்தன்யாகு அரசாங்கம் நீதித்துறை அமைப்பை முற்றுமுழுதாக மாற்றியமைக்க முயற்சித்தது. இது உண்மையில் இஸ்ரேலில் சட்ட ஆட்சியை குலைத்து நீதித்துறையை பலவீனப்படுத்தி நிறைவேற்று அதிகாரமுள்ள அரசை பலப்படுத்தும் முயற்சியாகும். மேற்கு கரையில் ஆக்கிரமிப்பு ஆட்சியை விரிவுபடுத்தி இறுதியாக அந்த பகுதியை இஸ்ரேலுடன் இணைத்து அங்கே பலஸ்தீனியர்கள் வாழ முடியாத ஒரு நிலையை உருவாக்குவதே இதன் குறிக்கோள். அங்கே அரை மில்லியனுக்கும் அதிகமான யூத குடியேற்றங்கள் உள்ளன. அத்துடன் அங்கே சுமார் மூன்று மில்லியன் பாலஸ்தீனியர்கள் வாழ்கின்றனர்.
சரி, அப்பார்தைட் என்பதன் அர்த்தம் என்ன? தென்னாப்பிரிக்காவில் என்ன நடந்ததோ அதுவே அப்பார்தைட் என்று மக்கள் பெரும்பாலும் நினைக்கிறார்கள். மேலும் இந்த சொல் அங்கிருந்துதான் வருகிறது. ஆனால் உண்மையில் அப்பார்தைட் என்ற சொல்லுக்கான ஐக்கிய நாடுகள் வரைவிலக்கணத்தில் குறிப்பிடப்படும் நிலைமைகள் அனைத்தும் மேற்கு கரையிலும் நிலவுகின்றன. அவற்றில் மிக முக்கியமானது மேற்கு கரையில் யூதர்கள் மற்றும் பாலஸ்தீனியர்கள் என்ற இரண்டு மக்கட்கூட்டங்கள் உள்ளனர். யூதர்கள் குடியேறியவர்கள், இஸ்ரேலிய குடிமக்கள். அவர்கள் இஸ்ரேலிய சட்டத்தின் கீழ் வாழ்கிறார்கள். அவர்கள் இஸ்ரேலிய பாராளுமன்றத்திற்கு வாக்களிக்கலாம். இஸ்ரேலில் உள்ள யூதர்கள் அனுபவிக்கும் குடியாட்சியின் அனைத்து உரிமைகளையும் அவர்களும் அனுபவிக்கிறார்கள். ஆனால் அங்குள்ள பாலஸ்தீனியர்கள் முற்றிலும் மாறுபட்ட சட்டங்களின் கீழ் வாழ்கின்றார்கள். அந்த சட்டங்கள் அவர்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்கவில்லை. அதாவது அவர்கள் இராணுவ ஆட்சியின் கீழ் வாழ்கின்றார்கள். அவர்கள் இராணுவ நீதிமன்றங்களில் விசாரிக்கப்படுகிறார்கள். அவர்களை முடிவில்லாமல் சிறையில் அடைக்கலாம். எனவே இவை முற்றிலும் வேறுபட்ட சட்டங்களின் கீழ் வாழும் இரண்டு குழுக்கள். பாலஸ்தீனியர்களின் வாழ்க்கையை நெருக்கடிக்குள்ளாக்கும் முறையிலும் அங்குள்ள யூத மக்களின் வாழ்க்கையை இலகுவாக்கும் வகையிலும் தனித்தனியான சாலைகள், சாலை தடைகள், சோதனை சாவடிகள் ஆகியவற்றின் மூலமும் அவர்கள் ஒருவரிலிருந்து ஒருவர் பிரிக்கப்படுகிறார்கள். எனவே அந்த கண்ணோட்டத்தில் மேற்கு கரையில் அப்பார்தைட் ஆட்சி நடைபெறுவது தெளிவு. இந்த நிலை பல வழிகளில் இஸ்ரேலுக்குள் சுரந்துள்ளது. தலைமுறை தலைமுறையாக இஸ்ரேலிய ஆண்களும் பெண்களும் அழைக்கப்பட்டு இராணுவ சீருடையில் மேற்கு கரையில் காவலர்களாக பணியாற்றச் செல்கிறார்கள். அவர்கள் பெரும்பாலும் செய்வது மக்களை காவலில் வைப்பதுதான். இது இஸ்ரேலியர்களின் பல தலைமுறைகள் மீது மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்கள் அதிகாலை நான்கு மணிக்கு வீடுகளுக்குள் புகுந்து தங்களுக்கு விருப்பமானவர்களை கைது செய்யலாம் என்ற எண்ணத்துடன் இயங்குகிறார்கள். எனவே மேற்கு கரையில் அப்பார்தைட் ஆட்சி நிலவுகின்றது என்பதோடு அது இஸ்ரேலிய சனநாயகத்தையும் சீரழித்துள்ளது. இதன் விளைவாகவே இஸ்ரேலின் சனநாயக அமைப்பையே மாற்ற நெட்டன்யாகு முயல்கிறார்.